ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற போது மாத்திரம் எங்களுக்கு வாரி வழங்கிய வாக்குறுதிகள் இன்னமும் எங்களால் மறக்க முடியாது. எல்லா அலிபாபாவும் 40 திருடர்களாக இருக்கின்றார்கள். அந்த அலிபாபாக்கள் எல்லாருமே இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காவோட சேர்ந்து ஒன்றாக 100க்கு அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். சஜித் பிரேமதாசோட நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலத்தில் இருந்த 40க்கும் அதிகமான திருடர்கள் இங்கே இருக்கின்றார்கள் தேடி பாருங்க, அவர்களோட தான் இருக்கின்றார்கள். இன்றைக்கு நம்மளுடைய தமிழரசு கட்சி சொல்றாங்க, நாங்க சதிச்சதுக்கு தான் ஆதரவு வழங்குவோம்னு சொல்றாங்க, அடம் பிடிக்கிறாங்க. 76 வருட பாதைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம், எங்களுக்கு ஒரு மாற்றம் வேண்டும். அனுர செயல்படுவது இதய சுத்தியுடன். அதுபோல் அனுர என்பவர் தனிநபர் அல்ல, நீங்கள் தான் அனுர, அனுர தான் நீங்கள்.
தமிழரசு கட்சி பல வேடங்கள் தரித்து நிற்கின்றது. பொது வேட்பாளர் சம்பந்தப்பட்ட விடயத்தில் பணத்துக்காக கையூட்டு பெற்று கேவலமாக நடந்து கொண்டிருக்கும் இந்த அரசியல்வாதிகள் தமிழ் மக்களுக்கு தேவைதான். கண்ணியமாக தமிழ் மக்களுக்காக கடமையாற்றிட்டு மறைந்து விட்டார் தந்தை செல்வா அவர்கள். மக்களுக்காக தன் இறுதி வரையும் கடமையாற்றிட்டு போயிருக்கிறார். கண்ணியமாக ஒரு சதம் லஞ்சம் வேண்டாம், யாருக்கும் விலை போகாமல் நடந்த அந்த பெருமைக்குரிய தலைவருடைய கட்சியை இங்கு இன்றைக்கு எல்லாருமே சீரழிக்கிறார்கள். இந்த கட்சி அரசியல் எல்லாம் புறந்தள்ளி பொது வேட்பாளருக்கு இலங்கையில் அனைத்து பகுதியில் இருக்கின்ற மலையக மக்கள், முஸ்லீம் மக்கள், இந்து கிறிஸ்தவ அனைத்து மக்களும் ஒட்டுமொத்தமாக வாக்களிக்க வேண்டும்.